தமிழகத்தில் உள்ள ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின இளைஞர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் அதிரடியான இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை அறிவித்துள்ளது. சென்னை மட்டுமல்லாது திருச்சி, செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும் இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள விண்ணப்பிக்கலாம். ஏற்கனவே இந்த பயிற்சி குறித்து தாட்கோ, ஈரோடு மாவட்ட ஆட்சியர், நெல்லை மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்பு வெளியிட்ட நிலையில் சென்னை, பெரம்பலூர் உள்ளிட்ட சில மாவட்டத்தினருக்கு அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். இப்பயிற்சியின் சிறப்பம்சம் என்னவென்றால் சென்னையில் தங்கி படிக்க இலவச விடுதி மற்றும் உணவு வசதி வழங்கப்படுவதோடு பயிற்சியின் முடிவில் முன்னணி நிறுவனங்களில் வேலை வாய்ப்பும் உறுதி செய்யப்படுகிறது. தாட்கோ நிறுவனம் தனியார் நிறுவனங்களுடன் இணைந்து உலகத்தரம் வாய்ந்த நான்கு விதமான பயிற்சிகளை வழங்குகிறது. உயர் தொழில்நுட்ப ஏஐ பயிற்சி. எதிர்கால தொழில்நுட்பமான செயற்கை நுண்ணறிவு ஏஐ துறையில் கால் பதிக்க இது ஒரு சிறந்த வாய்ப்பு. கல்வி தகுதி பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி, வயது வரம்பு பதினெட்டு முதல் இருபத்தைந்து வயது வரை. உலகத்தர உணவு சேவை மற்றும் சூழலியல் சுற்றுலா. சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் துறையில் சர்வதேச தரத்திலான பயிற்சிகளை பெறலாம். கல்வித் தகுதி பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி, வயது வரம்பு பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வயது வரை. ஆடை வடிவமைப்பு மற்றும் மேலாண்மை. ஆடை வடிவமைப்பு துறையில் சுயதொழில் அல்லது வேலைவாய்ப்பு பெற விரும்புவோருக்கான பயிற்சி. கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, வயது வரம்பு பதினெட்டு முதல் நாற்பது வயது வரை. அழகுக்கலை மற்றும் சிகை அலங்கார மேலாண்மை. நவீன அழகு கலை நுணுக்கங்களை கற்றுத்தரும் சிறப்பு பயிற்சி. கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, வயது வரம்பு பதினெட்டு முதல் நாற்பது வயது வரை. விண்ணப்பிக்க தேவையான பொதுவான தகுதிகள்: விண்ணப்பதாரர்கள் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வகுப்பை சார்ந்தவராக இருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் மூன்று லட்சத்துக்குள் இருக்க வேண்டும். தமிழகத்தை சேர்ந்த இளைஞர்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். தாட்கோ மூலம் வழங்கப்படும் இந்த பயிற்சிகள் முற்றிலும் இலவசம் என்பதுடன் கூடுதலாக பல சலுகைகள் வழங்கப்படுகின்றன. மூன்று மாத கால பயிற்சி. அனைத்து பயிற்சிகளும் மூன்று மாத கால அளவில் முடிக்கப்படும். இலவச தங்கும் வசதி. சென்னையில் உள்ள விடுதிகளில் தங்கி படிக்கும் வசதி உண்டு. பயிற்சி காலம் முழுவதும் உணவுக்கான செலவினத்தை தாட்கோ நிறுவனமே ஏற்கும். பயிற்சியை வெற்றிகரமாக முடிப்பவர்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் வழங்கப்படும். பயிற்சி முடித்தவுடன் தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெற உரிய வழிகாட்டல்கள் செய்யப்படும். தகுதியுள்ள இளைஞர்கள் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள தாட்கோ மாவட்ட மேலாளர் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். சென்னையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள தாட்கோ அலுவலகம், ஈரோடு ஆறாவது தளம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு நான்கு இரண்டு இரண்டு ஐந்து ஒன்பது நான்கு ஐந்து மூன்று. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக தாட்கோ அலுவலகம். இதர மாவட்டங்கள் திருச்சி, செங்கல்பட்டு, பெரம்பலூர் உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள தாட்கோ அலுவலகங்களை அணுகலாம். ஆர்வமுள்ளவர்கள் ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். தாட்கோவின் அதிகாரப்பூர்வ இணையதளமான W W W dot T A H D C O dot com என்ற முகவரிக்கு செல்லவும். ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் அல்லது திறன் மேம்பாட்டு பயிற்சி என்ற இணைப்பை தேர்ந்தெடுக்கவும். தேவையான சான்றிதழ்களை ஆன ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், கல்விச் சான்றிதழ் பதிவேற்றி விண்ணப்பத்தை பூர்த்தி செய்யவும்.
அரசு வழங்கும் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி நவீன தொழில்நுட்பங்களை கற்று பொருளாதார ரீதியாக முன்னேற இளைஞர்கள் முன்வர வேண்டும். குறைந்த கால பயிற்சியில் கை நிறைய சம்பளத்துடன் கூடிய வேலை வாய்ப்பை பெற இது ஒரு பொன்னான வாய்ப்பாகும்.